எல்லோருக்கும் வணக்கம். சென்னை போரூர் முகலிவாக்கத்தில் இருக்கக்கூடிய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுகிறேங்க. 2025ஆம் ஆண்டுக்கான அக்ஷய திருதியை நாள் வரக்கூடிய ஏப்ரல் 30ஆம் தேதி வர இருந்துங்க. நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்பில் இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸில் லக்ஷ்மி வஸ்துக்களில் நிறைய ஷோ பண்ணியிருக்கோம். நம்மளுடைய வீட்டில் வச்சா மங்களகரமான நிகழ்வுகளும் மங்களம் அதிகம் சேரக்கூடிய இடமாகவும் நம்மளுடைய வீடு அமையறதுக்கு நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டிய லக்ஷ்மி வஸ்துக்களை தான் தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விலைகளோடவே பார்க்கலாம். வேணுங்கிறவங்க நம்மளுடைய ஷாப்க்கு டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி வாங்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் கொடுக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆனால் இந்தியா ஃபுல்லாக எல்லா ஊர்களுக்குமே கொரியர் அனுப்பப்படுது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாம். அக்ஷய திருதியை நாளில் நம்மளுடைய வீட்டில் வைக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய ரூபங்கள், அதாவது அஷ்டலக்ஷ்மிகளில் ரொம்பவே விசேஷமான ஸ்வர்ண மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய தனலட்சுமியை தான் நம்ம இந்த மாதிரி சிலைகள் ரூபத்தில் பார்க்குறோம். இந்த லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஸ்வர்ண மகாலட்சுமியாக நமக்கு காட்சி தராங்க. ஃபைபர் டாலா ஒரு ஸ்வர்ணத்தினுடைய நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலை. இந்த சிலையினுடைய பேக் சைடில் இப்படி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மகாலட்சுமி தாயார் ரொம்ப அழகான நிறை குடத்தோடு பொற்காசுகள் கொட்ட அழகாக அமர்ந்திருப்பாங்க. இந்த சிலையினுடைய விலை வந்து 780 ருபீஸ் வரும். டோட்டலாக ஒரு 6 இன்ச்சஸ் உயரத்தில் இந்த சிலை செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மகாலட்சுமியினுடைய ரூபங்கள் பிராஸ் சிலையாகவும் நம்ம கிட்ட கிடைக்குங்க. வேணுங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க தொடர்ந்து பிராஸ் சிலைகளுடைய வெர்ஷனையுமே பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்வர்ண மகாலட்சுமி அழகாக பித்தளை சிலையாக செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலை வந்து ஒரு 5 இன்ச்சஸ் உயரத்தில் இருக்குங்க. இதனோட ரேட்டு வந்து 2400. மகாலட்சுமி தாயார் அழகாக ஸ்வர்ணங்கள் கொட்ட ஸ்வர்ண மகாலட்சுமியாக ரொம்ப அழகாக நேர்த்தியாக இந்த சிலை செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலையினுடைய விலை 2400 ரூபாய். இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குங்க. அடுத்ததான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்வர்ண மகாலட்சுமியினுடைய ரேட்டுமே 2400 ருபீஸ். லக்ஷ்மியினுடைய முகம் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பூரண கும்பமாக இல்லாமல் தன்னுடைய கையிலிருந்தே கொட்டுற மாதிரி தனலக்ஷ்மியாக அமர்ந்திருக்காங்க. தாமரை பீடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய தனலக்ஷ்மியினுடைய சிலை 2400 ருபீஸ். இந்த சிலையுமே வந்து 5 இன்ச்சஸ் உயரம் இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தனலக்ஷ்மிலேயே ரொம்ப அழகாக ஒரு சின்ன சைஸ், ஒரு 4 இன்ச்சஸ் உயரத்தில் செய்யப்பட்ட அழகான சிலை. இந்த சிலையினுடைய ரேட்டு 1850 ருபீஸ் வருவாங்க. இவங்களுமே தாமரை கமல பீடத்தில் தான் அமர்ந்திருக்காங்க. சிலையினுடைய பின்பகுதி பாருங்கள், எவ்வளோ அழகாக அம்பாளுடைய ரூபத்தை ரொம்ப அழகாக செய்திருக்காங்க. இதை விட குட்டி குட்டி சிலைகள்லாம் கூட நம்ம கிட்ட இருக்குங்க. கரெக்டாக ஒரு 2.5 இன்ச்சஸில் ஒரு தனலக்ஷ்மி.
ரொம்ப அழகான இந்த மாதிரியான பித்தளை சிலைகள் இருக்குது. இந்த பித்தளை சிலைகள்லையே குட்டி குட்டியாக அழகாக பசுவும் கண்ணும் இருக்கக்கூடிய இந்த கோமாதாவினுடைய சிலை இருக்குது. கோ அப்படின்னாவே பசுன்னு சொல்லுவாங்க. பசுவினுடைய மடியில் கண்ணுக்குட்டி பால் குடிச்சிட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலையினுடைய பின்பகுதி இந்த மாதிரி இருக்கும். கீழே எந்த பேஸுமே கிடையாது. ரொம்ப அழகாக ரிலீஃப்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரேட்டு வந்து 1100 ரூபாய். இதை விட சின்னதாக குட்டி சைஸ் வேணும்னு விருப்பப்படுறவங்களும் வாங்கலாம். இந்த கோமாதாவினுடைய விலை 750 ரூபாய் வரும். இந்த சைஸை விட பெரிய சைஸுமே இருக்குது. 1480, 2400. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. வாங்க தொடர்ந்து பதிவை விலைகளோட பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில வைக்கிறதுக்காக நல்ல வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அழகான யானையினுடைய சிலைகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. டோட்டலாக ஒரு 8 இன்ச்சஸ் உயரத்தில் இந்த யானையினுடைய சிலை இருக்கு. 8 by 8 இன்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது என்னன்னா, குபேரருடைய தோற்றம் வந்து இந்த சிலையில ரெண்டு பக்கமுமே வந்து இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான இருக்கக்கூடிய இந்த வெள்ளை நிறத்து யானையினுடைய விலை 2450 ரூபாய். ஜோடியோட விலை 2450 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இந்த ஒயிட் யானையை நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில வாங்கி வச்சுக்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த கோமாதாவினுடைய சிலையுமே ரொம்ப அழகா வெண்மை நிறத்துல அழகான ஒரு தோற்றத்துல செய்யப்பட்டிருக்கு. கண்ணுக்குட்டியோட கோமாதா சிலை மகாலட்சுமியினுடைய உருவம் பொறித்து ரொம்ப அழகா நேர்த்தியா இருக்கு. கீழே ஒரு பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல கண்ணுக்குட்டி அழகா நின்றுட்டு இருக்கு. கீழே வந்து ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி அழகா இதை வச்சிருக்காங்க. அழகான தோற்றத்துல இந்த பசுவும் கண்ணும் இருக்கு. ஃப்ரண்ட்லையும் பேக் சைட்லையும் ஒரு ஒரு லக்ஷ்மியினுடைய சிலை வைத்து அழகாக செய்யப்பட்டிருக்கு. டோட்டலாக ஒரு 8 இன்ச்சஸ் உயரத்தில் தான் செய்திருக்காங்க. 8 by 8 inches இருக்கும். இந்த சிலையோட ரேட்டு 1950 ருபீஸ். இதுதான் வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸு. இதை விட சின்ன சைஸ் கோமா தான் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஒவ்வொன்றுத்தையுமே விலைகளோடவே அடுத்தது பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கோமாதா சிலை மார்பிள் டஸ்ட் ஃபைபர் மெட்டீரியலில் அழகாக கண்ணுக்குட்டியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கோமாதா சிலை. ஆன்டிக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு. அதோட ரேட்டு 1200 ருபீஸ் வரும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இருக்கிறதுலே சின்ன சைஸு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி கோமாதா சிலை. இந்த சிலையோட ரேட்டு 350 ருபீஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பேட்டர்னுமே ரொம்ப அழகாக நல்ல ரிலீஃப்டான ஒர்க்காக பண்ணியிருப்பாங்க. இதனுடைய ரேட் வந்து 950 ருபீஸ் வரும். ஓம் அண்ட் ஸ்வஸ்திக் சிம்பிள்ஸ் போட்டு அழகான ஒரு போர்வை போர்த்துற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே அழகாக குட்டியாக ஒரு கண்ணுக்குட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கோமாதா சிலை. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்மளோட ஷாப்பில் அவைலபிள் இருக்குங்க. தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸை நாங்கள் அப்படியே ஷோ பண்ணிகிட்டே இருக்கோம்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கோமாதா ரொம்ப அழகாக ரிலீஃப்டான ஒர்க்கில் இருக்கும். 1200 ருபீஸ் ரேட் வரும். வீட்டில் லக்ஷ்மியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பொருட்களில் மிக முக்கியமான பொருள் இந்த கோமாதா சிலை. எப்போவுமே செல்வம் வந்து தழைச்சிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கோமாதா சிலைகளில் ரொம்ப விருப்பமாக இந்த மாதிரி கண்ணுக்குட்டியோடு இருக்கக்கூடிய கோமாதா சிலைகள் வீட்டு பூஜை அறையிலேயே வச்சுக்கலாம்.
லக்ஷ்மியினுடைய வாகனமாகவும் லக்ஷ்மியினுடைய அம்சம் பொருந்திய பொருளாகவும் இருக்கக்கூடிய ஒரு அவுல் ஸ்டாச்சுவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுலேயும் ரொம்பவே ஸ்பெஷலாக இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த அவுல் ரொம்ப அழகாக நல்லா பல்காக ஒரு உயிரோட்டமோடு இருக்குது. ஒரிஜினலாகவே ஒரு அவுல் இருந்தால் என்ன சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி சைஸஸில் இருக்குது. இந்த பீஸோட ரேட்டு வந்து 2800 ருபீஸ் வரும். இதோட சின்ன சைஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு கூட சின்னதாக நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது கரெக்டாக ஒரு 10 இன்ச்சஸ் ஹைட் மட்டும்தான் இருக்கும். இதனுடைய ரேட் வந்து 1980 ருபீஸ். இது ரெண்டு சைஸையும் தாண்டி சின்ன சைஸஸில் ஒயிட் கலரில் அவுல் கலெக்ட் பண்ண முடியல. இந்த ரெண்டு சைஸ் மட்டும்தான் அவுலோட சைஸு ஒயிட் கலரில் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழகாக ஒரு குட்டி சைஸில் இருக்கக்கூடிய வெள்ளை நிற யானை. இந்த யானையுமே நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கிறதுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. ஜோடியோட ரேட்டு வந்து 650 ருபீஸ் வரும். மார்பிள் டஸ்ட் ஃபைபர் மெட்டீரியலில் தங்க நிறத்தில் ஆர்னமெண்ட்ஸ் செய்யப்பட்டு அழகான ஒரு வெள்ளை யானை வேணுங்கிறவங்க இது கூட ஆர்டர் பண்ணி நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் பயன்படுத்தலாம். இதே மாதிரி அழகா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய யானைகளில் சில்வர் கோட் மாதிரி ஒரு கிளிட்டரிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த யானையோட ரேட்டு வந்து 1250 ருபீஸ் வரும். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. மல்டிபிள் கலர்ஸ் கூட இருக்குது. 950 ருபீஸ் பேரில் கூட நம்மக்கிட்ட ஒயிட் எலிஃபண்ட் இருக்குங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் கலர் எலிஃபண்ட்டுக்கு ஒரு மல்டி கலரில் ஒரு ஆர்னமெண்டல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனுடைய விலை வந்து 1350 ரூபாய் வரும். அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த சைஸு கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 inches ஹைட்டில் இருப்பாங்க. இந்த ஒயிட் எலிஃபண்ட்டோட ரேட்டு 1250 ருபீஸ் வரும். மிரர் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த மல்டி கலர் ஆர்னமெண்டல்லையே ஒயிட் கலரில் சின்ன சைஸ் இருக்குது. இந்த பீஸோட ரேட்டு வந்து 950 ருபீஸ் ஜோடியோட விலை. இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப குட்டியாக சின்ன பூஜாரை தாங்க இருக்குது. சாங்கியத்துக்கு நாங்கள் வைக்கணும், ஒரு சின்னதாக இருந்தால் கொடுங்கன்னு கேட்குறவங்களுக்கு இந்த தங்கத்தினுடைய கலரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்வர்ண யானையானது இருக்குது. இந்த யானையோட ரேட்டு வந்து 350 ரூபாய் ஜோடியோடது. நம்ம வீட்டில் வச்சா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணக்கூடிய பொருட்கள்ல இந்த வெள்ளை குதிரை ரொம்பவே ஸ்பெஷலுங்க. அதுலேயும் இந்த மாதிரி ஜம்ப் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய ஜம்பிங் ஹார்ஸ் வெள்ளை நிறத்துல இருக்கிறது ரொம்பவே ஸ்பெஷல். இந்த அக்ஷய திருதியைக்கு ஸ்பெஷலா இந்த குதிரையை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 7 இன்ச்சஸ் உயரம் இருக்கக்கூடிய இந்த வெள்ளை குதிரையினுடைய விலை வந்து 950 ருபீஸ் வரும். இதுல பெரிய சைசஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க.
இந்த மாதிரி ஃபுல்லாக கோல்டன் கலரில் மிக்ஸ் பண்ண மாதிரியும் இருக்குது, சில்வர் கலர் மிக்ஸ் பண்ண மாதிரியும் இருக்குது. இது 1 ஃபீட் ஹைட் இருக்கும். ரேட் வந்து 2850 ருபீஸ். இது 1.25 அடி கிட்ட இருக்கும். இதோட ரேட் வந்து 4550. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.75 அடி, கிட்டத்தட்ட 2 அடிக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து 6600 ருபீஸ் வரும். இந்த மாதிரி ஒயிட் ஹார்சஸ் கலெக்ஷன்ஸுமே நம்மளுடைய அலங்கார் ஷாப்பில் எப்பவுமே அவைலபிள் இருக்கும். எஸ்பெஷலாக இந்த ஒயிட் ஹார்ஸை இந்த அக்ஷய திருதியைக்கு நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த விளக்கு ரொம்பவே அழகாக வித்தியாசமான விளக்கு. இது வந்து ஒரிஜினல் சங்கு. இந்த சங்கு பார்த்தீங்க அப்படின்னா இடம்புரி சங்குன்னு சொல்லுவாங்க. இந்த இடம்புரி சங்குல நேச்சுரலாக இந்த மாதிரியான நேச்சுரல் வெர்ஷனாகவே எடுத்து ஒரு தட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு ஒரு மண் பானை இருக்குது. குட்டியாக சின்னதாக ஒரு மண்பானை. அந்த மண்பானை ஃபுல்லாகவே நான் கல்லுப்பு வச்சு நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றிருக்கேன். இடம்புரி விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இடம்புரி சங்குல செய்த விளக்கு இது. இந்த மாதிரி விளக்குகளை வீட்டில் ஏற்றுறதன் மூலயமா இந்த லக்ஷ்மியினுடைய அம்சமான சங்கு தீபமானது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியெல்லாம் பியூரிஃபை பண்ணி நல்ல ஒரு பாசிட்டிவான லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. எஸ்பெஷலி வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த நம்ம வாசலில் ஏற்றணுன்றது இல்லைங்க, வீட்டில் பூஜை அறையிலேயே வச்சு கூட நம்ம ஏற்றலாம். இந்த மாதிரி இடம்புரி சங்கு ரொம்பவே ஸ்பெஷலாக விளக்கு தீபமாக கிடைக்குது. இந்த பிளேட்டு, இந்த அழகான ஒரு மண் பானை. ஏன்னா பித்தளையில் உப்பு கொட்டி வச்சோம் அப்படின்னா நமக்கு அது ரொம்ப நாளைக்கு லைஃப் இருக்காது, பிராஸோடது ரியாக்ஷன் கொடுக்கும். ஸோ மண் பானைகளில் நம்ம இதை ஸ்டோர் பண்ணலாம். ஸோ மண்பானையை வந்து ரொம்ப அழகாக குட்டி சைஸில் ஒன்று கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மண்பானையும் ஒரு சங்கும் சேர்ந்து செட்டோட விலை வந்து 350 ரூபாய். இதை நம்ம வீட்டில் பூஜை அறையில் வைக்கலாம். இந்த மாதிரி சங்கு வாங்குறதே நல்ல நாட்களில் வாங்குறது ரொம்ப விசேஷம். தட்டு இது வந்து அக்ஷய திருதியைக்கு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற விளக்கு இது. வேணுங்கிறவங்க இது கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.
மகாலட்சுமியினுடைய அம்சம் பொருந்திய அழகான கூர்மம் கண்ணாடியால் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆமை வைக்கிறதுக்கு அழகாக ஒரு கண்ணாடி பிளேட் இருக்குது. இந்த கண்ணாடி பிளேட்டுக்கு எட்ஜஸில் வந்து அழகாக இந்த ஜெர்மன் சில்வர் மெட்டீரியலில் அழகாக இந்த கோல்டன் கோட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அழகான ஒரு மஞ்சள் சோழி 11 எண்ணிக்கைகள் போட்டு மகாலட்சுமி வாசம் நிறைந்த மஞ்சள் சோழி இந்த சோழிகள். ஸோ இந்த மஞ்சள் சோழியோடு சேர்ந்து இந்த கூர்மத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபடலாம். இல்லை நம்மளுடைய வீட்டு என்ட்ரன்ஸில் கூட வைக்கலாம், இல்லை பூஜை அறையினுடைய என்ட்ரன்ஸில் கூட வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் பூஜை அறையில வச்சு வழிபடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா லக்ஷ்மியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய இந்த கூர்மத்தை வச்சு நம்ம வழிபடலாம். இந்த ஃபுல் செட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ் வரும். இந்த சோழியோடு சேர்ந்தே 650 ருபீஸ். வேணுங்கிறவங்க இது கூட வாங்கிக்கலாம். ட்ரையாக இல்லாமல் எப்பவுமே ஒரு அரை டம்ளர் தண்ணி இதில் விட்டு நீராதாரத்தோடு இந்த கூர்மத்தை நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அடுக்கு பானை, குபேர பானைன்னு சொல்லக்கூடிய இந்த குபேர பானைகள். இது 5 பானைகள் வரும். ஒவ்வொரு பானையும் ஒவ்வொரு சைஸஸில் இருக்கும். குட்டியாக இருக்கக்கூடிய இந்த பானையில் போடுறதுக்காகவே ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட இந்த நவரத்னமும் இருக்குது. இந்த நவரத்னத்தோட ரேட்டு வந்து 150 ருபீஸ், 150 ரூபாய் வரும். இந்த பானை செட்டோட ரேட்டு வந்து 950 ருபீஸ். இந்த 5 பானையோட செட்டு. இந்த பானை செட்டுகளில் நவதானியங்களோடு சேர்ந்து நவரத்னமும் தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களையும் சேர்த்து ஒரு 5 பானையில் தனித்தனியாக வச்சு இந்த மாதிரி அடுக்கு பானையாக நம்மளுடைய வீட்டில் வச்சு நம்மளுடைய பூஜை அறையில் வச்சுக்கலாம். இதுக்கு பேர் வந்து குபேர பானைன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியினுடைய வஸ்துக்கள் நிறைந்த பொருட்களையும் நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். இந்த பானை செட்டோட ரேட்டு வந்து 950 ருபீஸ் வேணும். தனியாக இந்த நவரத்னம் வேணுங்கிறவங்க நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு 150 ருபீஸ் வரும்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 108 மகாலட்சுமி குபேர காயின்ஸு. அந்த காயின் போட்டுக்கிறதுக்கு ஒரு பவுல். இந்த பவுல்லேருந்து போற்றி சொல்லும் பொழுது லக்ஷ்மியினுடைய பாதம் பொறிக்கப்பட்ட அழகான ஒரு குபேர பாட்டு பச்சை நிறத்திலேயே இருக்குது. ரொம்ப விசேஷமான குபேர பாட்டு. இந்த பாட்டுக்கும் அந்த பவுலையும் வைக்கிற மாதிரி சேர்த்த மாதிரி ஒரு 6-7 இன்ச்சஸ் டயலில் இருக்கக்கூடிய அஷ்ட மங்களங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு தட்டு. இந்த தட்டோடு சேர்த்து ஃபுல் செட்டு வரும் 2400 ரூபாய். இதில் நீங்கள் எது வேணாலும் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ஃபுல் செட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் எல்லாமே செட்டாக தான் கேட்குறீங்க, வேணுங்கிறவங்க இதை கூட வாங்கிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்க்குறது மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் ஒரு சேர வணங்கக்கூடிய அழகான வலம்புரி சங்கு. இந்த ஒரிஜினல் வலம்புரி சங்கு. இந்த சங்கோட ரேட்டு 850. அதை வைக்கிறதுக்கு அழகான ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, 480 ருபீஸ். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டோனால் செய்யப்பட்ட மாட விளக்கும் 7 முக விளக்கும் வச்சுருக்கோம். ஒரு நாள் கிழமையில் நல்ல நாட்களில் இந்த மாதிரியான மங்கள பொருட்களை நம்மளுடைய வீட்டில் வாங்கலாம். ஸ்டோனால் செய்யப்பட்ட அம்மிக்கல் செட்டு இருக்குது. இந்த அம்மிக்கல் செட்டு 1350 ரூபா. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இந்த பொட்டுலாம் வச்சு கலர்ஃபுல்லாக பார்க்குறது வந்து மண்ணால் செய்யப்பட்டு அதோட ரேட்டு வந்து 650 ருபீஸ். தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நிரந்தர கலசம். அக்ஷய திருதியை நல்நாளில் கங்கா நதி பூமிக்கு வந்த நாள் அப்படின்றத தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் நம்ம இந்த நீராதாரத்தோடு இருக்கக்கூடிய பூரண நிரந்தர கலசத்தை வீட்டில் வாங்கி வைக்கலாம். அந்த பானையில் நீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போட்டு லக்ஷ்மி வஸ்துவோடு சேர்த்து நம்ம நிரந்தர கலசமாக பூஜையில் வச்சுக்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லக்ஷ்மியினுடைய அம்சமாகவே இருக்கக்கூடிய ஒரிஜினல் நன்னீர் முத்துன்னு சொல்லக்கூடிய முத்து. இந்த முத்து வந்து 2 வெரைட்டிஸில் கொடுக்குறோம். ஒன்று வந்து 11 முத்து 1200 ரூபா, இன்னொன்று 11 முத்து 1450 ரூபா வரும். அது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் அன்ஷேப்டாக இருக்கக்கூடிய அந்த பவழம் கூட இருக்குது. 5 பவழ மணிகளுடைய ரேட்டு 950 ருபீஸ் வருங்க. இது எல்லாமே நம்மளோட ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. குபேர பானையில் போடுறதுக்காக நவரத்னம் இருக்குது. அதோட ரேட்டு 150 ருபீஸ் வரும். குபேர பாட்டில் அந்த ஒரு பாட்டில் நீங்கள் போட்டுக்கிறதுக்காக original semi precious gemstone.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குபேர குஞ்சங்களுடைய செட்டு. இந்த குபேர குஞ்சம் அப்படிங்கிறது சங்கு சக்கர திருநாமம் போடப்பட்ட அந்த அரிசி அளக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆழாக்குகள், படி, உழக்கு மாதிரி மினியேச்சர் சைஸில் பூஜையில் வைக்கிற அளவுகளில் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் 200 கிராம் அவ்வளோதான் பிடிக்கும் அரிசியோடது. அந்த மாதிரி சைஸஸில் தான் வச்சுருக்கோம். பேசிக் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 780 ருபீஸில் இருக்குது. அதுக்கு அடுத்தது 980 ருபீஸ், அதுக்கப்புறம் 1280 ருபீஸ், அதுக்கப்புறம் 1580 ருபீஸ், அதுக்கப்புறம் 2100 ருபீஸ். இதில் எல்லாத்துலேயுமே ஒரு தட்டு, அந்த பச்சரிசியோடு சேர்ந்து கலந்து போட்டுக்கிறதுக்காக லக்ஷ்மி வஸ்து ஒரு பேக்கெட் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு படி, அதாவது ஒரு குபேர குஞ்சத்துடைய ஒரு பீஸு, அப்புறம் அதுக்கு வச்சுக்கிறதுக்கு அழகான ஒரு தட்டு, அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு ஒரு சங்கு. ஒவ்வொரு பீசஸ்லேயும் ஒரு ஒரு சங்கு வச்சுருப்போம். ஒரு சில இதில் க்ரீன் கலர் சங்கு வச்சுருப்போம், அந்த கோமதி சக்கரத்தினுடைய தாய் சங்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இதில் மோத்தி சங்கு வச்சுருக்கோம். மோத்தி சங்குலேயுமே 3 டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. 650 ருபீஸில் இருக்குது, 250 ருபீஸ் மோத்தி சங்கு இருக்குது, 950 ருபீஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த சங்கோடு சேர்த்து செட்டாகவே கொடுத்துடுறோம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப விசேஷமாக செமி ப்ரெஷியஸ் ஜெம் ஸ்டோன்னு சொல்லக்கூடிய 7 சக்கரா ஸ்டோன்ஸும் கோமதி சக்கரமும் கிளியர் குவாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டோனும் இருக்கக்கூடிய அழகான ஒரு பிரமிட். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியெல்லாம் கிளியர் பண்ணி நல்ல ஒரு லக்ஷ்மி வாசத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த பிரமிடோட ரேட்டு வந்து 1250 ருபீஸ் வரும் ஒரு பிரமிடு. இந்த பிரமிடை நீங்கள் உங்களோட பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், இல்லை வீட்டில் நீங்கள் டெக்கர் பீஸாக எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மகாலட்சுமியினுடைய வஸ்துக்கள் நிறைந்த அஞ்சரை பெட்டி. இந்த பெட்டியானது ஒரு 5 இன்ச்சஸ் டயலில் தான் இருக்கும். ரொம்ப சின்ன சைஸில் பூஜை அறையில் வைத்துக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். இந்த லக்ஷ்மி வஸ்து பாக்ஸை இப்படி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஒரு 7 பார்ட்டிஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு பெட்டிகள்லையுமே அழகாக வந்து மகாலட்சுமிக்கு உகந்த வஸ்துக்களை நாங்கள் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஒரு 3 பீஸு லகு நாரியல் வச்சுருக்கோம். 21 எண்ணிக்கைகள் கொண்ட கோமதி சக்கரங்கள். இந்த கோமதி சக்கரங்கள் ஒரிஜினலாக கோமதி ரிவர்லேருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட கோமதி சக்கரங்கள். அடுத்தது இந்த கோமதி சக்கரங்கள் பிறந்த தாய் சங்குன்னு சொல்லக்கூடிய இந்த பச்சை வண்ணத்து சங்கு. இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரருடைய நிறமான பச்சை வண்ணத்திலே இருக்கிறதுனால ரொம்பவே சிறப்பாக இது லக்ஷ்மியினுடைய வஸ்தாவே இருக்குது. ஷெல் ஐட்டம்ஸ்லாம் நிறைய லக்ஷ்மி வஸ்துக்கள் இருக்குது. அதில் எஸ்பெஷலாக க்ரீன் கலரில் இருக்கிறது இந்த சங்கினுடைய விசேஷம். இந்த சங்கில் ஒரு எண்ணிக்கை போட்டிருக்கோம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான தாமரை மலரினுடைய விதைகள் இருக்குது. கண்ணாடி வளையல்கள் பச்சை, மஞ்சள், சிகப்பு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கலர்லேயும் ஒரு 9 9 எண்ணிக்கைகளில் 3 கலரும் மிக்ஸ் பண்ணி இந்த மங்கள நிறங்களில் கண்ணாடி வளையல்கள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிற சோழி, இந்த சோழி பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிறத்து சோழியில் ஒரு 5 பீஸும், இந்த காவி நிறத்தில் ப்ரௌன் சோழின்னு சொல்லுவாங்க, பிளாக் சோழின்னு சொல்லுவாங்க, ராஜா கவுடின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சோழியில் ஒரு எண்ணிக்கையும் கொண்டு இந்த சோழியானது நிரப்பப்பட்டிருக்கு. அது கூட அழகாக சிகப்பு கருப்பு குன்றின் மணியும் சேர்த்திருக்கு. இந்த 7 பொருட்களுமே லக்ஷ்மி வஸ்து பொருட்களாக இருக்கும். நம்ம எப்பெல்லாம் சாமிக்கு தூபம் காமிக்க போகிறோமோ அப்பெல்லாம் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டு இந்த பொருட்களுக்கு தூபம் காமிச்சிட்டு திரும்பியும் க்ளோஸ் பண்ணி நம்மளுடைய பூஜை அறையிலேயே வச்சுக்கலாம் இந்த பாக்ஸை. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மளுடைய அலங்கார் ஷாப்பில் நிறையவே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். நம்மளுடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு சேர்ந்து நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி நல்ல பாதையில் நல்ல ஆரோக்கியமான வளர்ச்சியை அடையிறதுக்கு நிறைய மங்களகரமான பொருட்களை பூஜையில் பயன்படுத்துறதுக்காக நம்மளுடைய அலங்கார் ஷாப்பில் நாங்கள் சோர்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்மளுடைய ஷாப்புக்கு டைரெக்டாகவும் விசிட் பண்ணலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டரும் கொடுக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுக்கும் பொழுது மறக்காமல் உங்களோட பெயரும் எந்த ஊர்லேருந்து நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எது தேவையானதாக இருக்குது அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் பிக்சரோடு அனுப்புங்க. உங்களுக்கு அதுக்கான தகவலை நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பூஜைகளுக்கான பொருட்களை தொடர்ந்து நிறைய வீடியோங்களை நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.